Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
யாராவது கேட்டால் தைரியமா சொல்லலாம். என்ன நான் kanni raasi இப்படி சொல்லலாம். வெறுப்பேத்தாதீங்க குருஜி, நானே டென்ஷன் இருக்கேன். இங்க பாருங்க, நோ டென்ஷன் நோ பிபி. இது வரைக்கும் இருந்த டென்ஷனே வேற, இதுக்கு மேலதான் லைஃபோட ரியல் டென்ஷனே நீங்க பார்க்க போறீங்க. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வந்து ஞான மார்க்கத்தை தருகிறார். இதெல்லாம் நடக்குது. நீங்க ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயமே 6ஆம் இடத்து ராகுவை கூட கிடையாது. ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயமே 10லே வருகின்ற குருவை பார்த்து தான் பயப்படணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுடைய சென்சிட்டிவ்னஸை டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு ஆளை வளர்த்தி அவரை ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி உங்களை மட்டுப்படுத்துறது கம்பெனியோட நோக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் இப்படி மாறுறதா இருந்தால் மே 15ஆம் தேதிக்குள்ள மாறிக்கோங்க. இப்பயே மாறிக்கோங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் மாறினீங்கன்னா உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு படாத பாடுபடணும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு டிஜிட்டல் ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குவார். கையெழுத்து பார்த்து போடுங்க, படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் எதுவும் பண்ணாதீங்க. நான் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு பேசினா அது எவ்வளோ ஆழமான பாயிண்ட்னு பாருங்க. 2 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 7ல இருக்கான், பணம் வரப்போகுது. ராகு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்துட்டார், கடன் அடைய போகுது. சூப்பர், எல்லாமே சூப்பர். 3 கூடிய செவ்வாய் 11ஆம் இடம் பெற்று விட்டார், சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்க போகிறது, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா ஒரே விஷயம், உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும், ஆல் டீட்டெயில்ஸ் I know. கன்னிராசிக்காரர்கள்னாலே உங்களுக்கு ஒரு சிரிப்பு வருது. இங்கே பாருங்க, ஒன்றே ஒன்று நான் அடிக்கடி வியந்து பார்ப்பேன். இந்த ஜோதிட சாஸ்திரம் படித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான்லாம் ஒரு சாதாரண ஆள். நான் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு மீன், அப்புறம் அண்ணன் கடகம் நண்டு, என் மனைவி விருச்சிகம் தேளு. ஆனால் நீங்கள் kanni raasi. நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் உங்கள் பேர் kanni raasi தான். இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். யாராவது கேட்டால் தைரியமாக சொல்லலாம், என்ன நான் kanni raasi இப்படி சொல்லலாம். வெறுப்பேத்தாதீங்க குருஜி, நானே டென்ஷன் இருக்கேன். இங்கே பாருங்க, நோ டென்ஷன் நோ பிபி. இது வரைக்கும் இருந்த டென்ஷனே வேற, இதுக்கு மேலே தான் லைஃபோட ரியல் டென்ஷனே நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போதான் ஸ்பெஷல் ஐட்டமே இருக்குது உங்களுக்கு. என்ன அது ஸ்பெஷல் ஐட்டம் சார்? நல்லா புரிந்து கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு வழியாக ஏழரை சனி முடிஞ்சது, சனி பயிற்சி முடிஞ்சது, குரு பயிற்சி முடிஞ்சது, ராகு கேது பயிற்சி முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது.
ஏழாம் வீடாகப்பட்ட மீனத்துக்கு சனி வந்தார். சூப்பர். சாதி மறுப்பு திருமணம் பண்ண போறீங்க. அதே மாதிரி யாரெல்லாம் லவ்வர்ஸ்க்கு எல்லாருக்கும் அப்ரூவ்டு, சனி வந்தோன்னே அப்ரூவ்டு பண்ணுவார். யாரெல்லாம் அமெரிக்கா போகிறீங்க அப்ரூவ்டு, லண்டன் போகிறீங்க அப்ரூவ்டு, எல்லாம் செக் அப்படி பண்ணிகிட்டே இருப்பார். சனி எல்லாத்துக்கும் அப்ரூவல் கொடுப்பார். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ஏழாம் வீட்டு சனி, 7 என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாரின் போகிற யோகங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மீனம் கன்னி இவர்களுக்கு, அதே மாதிரி கும்பம் சிம்மம் இவங்களுக்கெல்லாம் ஃபாரின் போகிற யோகம் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஃபாரின் போகிற யோகம் இருக்குது. ஆசைப்பட்ட கண்ட்ரிக்கு போவீங்க, நல்லா படிப்பீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு வந்துட்டார் மிதுனத்தில். உங்களுக்கு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வந்துட்டார். 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி பார்த்து உங்களுக்கு ஆசைப்பட்ட கண்ட்ரிக்கு போய் உயர்கல்வியை நீங்கள் அங்கே போய் படிப்பீங்க. அதே மாதிரி ராகு பகவான் என்ன பண்ணுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ராகு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6ஆம் வீட்டு ராகு. 6 என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல ராகு வருகிறார். ஒரு விஷயம், இதனால் வரைக்கும் 7ல் இருந்து கல்யாண யோகங்களை தடை பண்ணிட்டு இருந்த ராகு 6ஆம் வீட்டிற்கு வருகிறார். 6ஆம் வீட்டிற்கு வந்து என்ன, வியாதி கடன் கஷ்டம் போன்றவற்றை சரி பண்ணுகிறார். 12இல் இருக்கக்கூடிய கேது ஞான மார்க்கத்தை உண்டு பண்ணுகிறார். இதெல்லாம் உங்களுக்கான பலன்கள். இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, 7 இருக்கக்கூடிய சனி 7 8 9 பார்ப்பார். அதே மாதிரி 7 இருக்கிற சனி 7ஆம் பார்வையாக 1 பார்ப்பார். 7 இருக்கிற சனி 10ஆம் பார்வையாக 4 பார்ப்பார். இதெல்லாம் ஒரு கதை. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வந்து ஞான மார்க்கத்தை தருகிறார். இதெல்லாம் நடக்குது. நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயமே 6ஆம் இடத்து ராகுவை கூட கிடையாது. ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயமே 10லே வருகின்ற குருவை பார்த்து தான் பயப்படணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். இதை மட்டும் நீங்கள் மனசில் எழுதி வச்சுக்கோங்க. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். அது ஈவிரக்கமே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு சங்கத்தின் தலைவராக இருக்கீங்க, அந்த பதவி காலியாகும். நீங்கள் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், நான் கூட பெரிய பேராசிரியர் எதானா இருந்துட்டு போங்க, பதவி காலியாகும். காரணம், 10லே இருக்கின்ற குரு பகவான் பதவியை பிடுங்கிடுவார், பதவியை பிடுங்குவார். 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உங்களுடைய அடிப்படை ஜீவனஸ்தானம்னு பேர். இந்த இடத்துல குரு வரவே கூடாது. குரு 10ஆம் இடத்திற்கு வந்தால் டோட்டலாக அந்த ஜீவனஸ்தானத்தையே பிடுங்கிடுவார். எதெல்லாம் நீங்கள் பொழப்புன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ ஒரு வேலை சார், பாஸில் 2 பாஸ் இருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், 10லே குரு வரும் பொழுது இந்த பாஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதம் அப்படிங்கிறது 2 பாஸ் இருக்காங்க. ஒரு பாஸ் அவருக்கு ஒன்றுமே தெரியாது. நைட்டானா 9 மணிக்கு படுத்துப்பார். காலைல எந்திரிச்சு நீங்கள் சொல்கிறது தான் கதை, இப்படி ஆக்கும் அப்படி ஆக்குன்னா கேட்டுப்பார். இன்னொரு பாஸ் இருக்கார், ராத்திரி 1:30 2 மணிக்கு முடிச்சிட்டு இருப்பார். உங்களுக்கு 2 மணிக்கு ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா, தி ஹிந்து டிஜிட்டல் எடிஷன் வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த எடிஷன் படிச்சிங்களா இல்லையா, அதில் நம்ம கம்பெனி பற்றி வந்திருக்கு அப்படிம்பார். நான் ஏங்க 12 மணிக்கு டிஜிட்டல் எடிஷன்லாம் படிக்க போகிறேன்? அடுத்த நாள் அந்த பேப்பர் இங்கிலீஷில் வந்தாலே எனக்கு படிக்க தெரியாது. இதில் நான் டிஜிட்டல் எடிஷன் எங்கேருந்துங்க படிக்கிறது? யூனிட் அப்டேட், உங்களை நீங்கள் வளர்த்துக்கணும் அது சொல்லுவார். நான் வளர்த்துக்கிறேன் பாஸ், மணி 2 பாஸ், என்னை தூங்க விடுங்க, 4:30 மணிக்கு எந்திரிச்சு ஃபஸ்ட் ஷிஃப்ட் வேலைக்கு வரணும்.
சரி போ. ஸோ இப்போ சில அந்த பாஸை ஹேண்டில் பண்ணுற விதம் தான் அந்த நேரத்தில் நீங்கள் சலிச்சுக்கிறதோ நீங்கள் பேசுகிறது தான் அந்த கீ பாயிண்ட்ஸ் உங்களுடைய வேலை. 10ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது என்னென்னா உங்களுடைய சென்சிட்டிவ்னஸை டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு ஆளை வளர்த்தி அவரை ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி உங்களை மட்டுப்படுத்துறது கம்பெனியோட நோக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக செயல்படணுமா அப்படின்னா கிடையாது. மேனேஜ்மெண்ட் கூடவே சேர்ந்து செயல்படணும், கொஞ்சம் பணிவை வளர்த்துக்கணும், அவ்வளோதான். எனக்கு என்னங்க தெரியும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி அமைதியாக கண்டும் காணாமல் கேட்டும் கேட்காம போயிடணும். இந்த ஒரு வருடம் நம்ம கதி இதுதான். இப்போ கோவப்பட்டோம்னா வேலை போயிடும். ஸோ அப்போ அடிக்கடி ஆஃபீஸ் போகிறது, அடிக்கடி மேனேஜர்கிட்ட பேசுகிறது, அடிக்கடி அவரை பார்க்கறத தவிருங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் அவரை பார்க்காத ஒரு டிபார்ட்மெண்ட்டாக பார்த்து போயிடுங்க. ஆன் டியூட்டி போகிறது அல்லது வந்து ஆடிட் பண்ணுறது, அவர் கண்ணிலே அம்படாமல் காலைல போனோமா அவர் அட்டண்டன்ஸ் போட்டோமா தோட நைட்டு தான் அந்த ஆளை பார்க்கணும், நடுவில் நீங்கள் பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது. அப்படிங்கிற மாதிரியான உங்கள் ஜாபை நீங்களே டைட்டன் பண்ணிக்கிங்க. பெரும்பாலும் பெரிய டைரக்டர் லெவலில் இருப்பாங்க. எனக்கு நம்ம ஐபிசிலேருந்து அந்த கால்ஸே எடுத்துங்க. போன வாரம் கூட நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, கன்னிராசிக்காரர்கள். சார் இந்த மாதிரி வந்து 10ல் குரு வராருங்கிறீங்க, பதவி பறிப்போகுங்கிறீங்க, இப்போ நான் வேலை மாறலாமா கூடாதா? நான் சொல்லுவேன், தயவு செய்து வேலை மாறாதீங்க. அப்படி மாறுறதா இருந்தால் மே 15ஆம் தேதிக்குள்ளே மாறிக்கோங்க, இப்பயே மாறிக்கோங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் மாறினீங்கன்னா உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு படாத பாடுபடணும். உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு படாத பாடுபடணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி ப்ரூவ் பண்ணாலும் ரெகனேஷன் கிடைக்குமாங்கிறது கிடைக்கிறது கஷ்டம். காரணம் என்னவென்றால், குருவினுடைய நோக்கமெல்லாம் உங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறதா தான் இருக்குமே தவிர குருவினுடைய நோக்கம் உங்களுக்கு நல்லது செய்கிறது கிடையாது. உங்களுக்கு ஒரு ஆஃபர் கட்டி வெளிநாடு போகலாம், ரஷ்யா போகலாம், இதுக்கு போகலாம், அங்கே போகலாம், ஜெர்மன் போகலாம்னு உங்களை கூட்டிகிட்டு போய் உங்களை அங்கேயே திரும்ப உள்ளே வர விடாமல் பண்ணுறது தான் அந்த 10ல் இருக்கக்கூடிய குருவினுடைய பணியாக இருக்கும். ஸோ 10லே குரு வந்தால் பதவி பறிபோகுங்கிறது அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆக மே மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது ஜாப் ஆஃபர் வந்தால் அந்த ஜாப் ஆஃபருக்கு போகாதீங்க, ட்ரை கூட பண்ணாதீங்க. 10ஆம் இடத்து குரு 10லிருந்து 5ஆம் பார்வையார் ரெண்டாக பார்க்கிறார். 10ஆம் இடத்து குரு 10லிருந்து 7ஆம் பார்வையார் 4 பார்க்கிறார். 10ஆம் இடத்து குரு 9ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம். சில பேர் சில பாஸ்லாம் உருவாக்கி உங்களை வாட்ஸ்அப் குரூப் வச்சு டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த 10ல் இருக்கக்கூடிய குரு எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, என்ன ராம்ஜி சார் நீங்கள் நேற்று உங்கள் அக்கா குழந்தைக்கு மொட்டை போட்டாங்களாமே? ஆமாம் மொட்டை போட்டாங்க. குரூப்பில் போடவே இல்லை. ஏன்பா இதெல்லாமாப்பா குரூப்பில் போடணும், ஏன் குரூப்பில் போடவே இல்லை? ஏன் என்ன கேட்டாடா குரூப்பில் சேர்த்துறீங்க, என்னை கேட்காமையே என்ன குரூப்பில் சேர்த்துறீங்க. இந்த குழுவினுடைய விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றணும். ஆமாம், பெரிய பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்து ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணணும். சார் ஒரு சட்டன் எண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மொபைல்லாம் திறந்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குரூப் இருக்குது. காலை வணக்க நண்பர்களே, மாலை வணக்க நண்பர்களே ஆரம்பித்து இவங்களை ஃபுல்லாக படித்து முடிக்கிறதுக்கே, அதாவது ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், இதுலேருந்து வெளியே வந்தாலே பெரிய டென்ஷன் சரியாயிடும்னு நினைக்கிறேன். நான்லாம் டென்ஷன் ஆகி கிட்டத்தட்ட 2-3 குரூப் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டேன். குரூப் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணாம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு டிஜிட்டல் ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குவார். இந்த குரூப்லேயே மேனேஜருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் இருப்பான், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர் இருப்பான். இன்றைக்கி நான் அப்படி பண்ணலான்னு நினைக்கிறேன், அதை நான் சரி என்று வழிமொழிகிறேன், உடனே இன்னொருத்தர் போடுவார், அப்படி பண்ணால் அது வீணாக போயிடும். குரூப்புக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்க. என்ன இது, இதில் அவங்க கோச்சுக்கார கோச்சுக்குவாங்க. குரூப்பில் 10 பேர் முன்னாடி கேட்குறான், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மத விஞ்ஞான யுகம் வளர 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 பிரச்சனைகள் வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் நிகழ்காலத்தில் நடந்துட்டு இருந்த பிரச்சனை. ஒருத்தர் பேசுவார், அவர் பேசும்போது சப்போர்ட்டுக்கு நீங்கள் பண்ணலன்னா அவர் கோச்சுப்பார். அதில் ஒரு நியாயம் இருந்தது. ஃபிசிக்கலாக மனித முகங்களை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அது அந்த நியாயமெல்லாம் போய் அந்த விஞ்ஞான யுகம் மாறி போய் இப்போ எப்படி ஆயிடுச்சு, அது வந்து குரூப்பாக மாறிடுச்சு. குரூப்பில் வந்து அந்த மாதிரி. ஸோ அப்போது 10லே குரு வரும் பொழுது இந்த போன்ற குரூப்பில் செயல்படுமோ, நாகரிகமற்ற முறையில் ஏதாவது பதிவுகள் ஏதாவது பதிவிடுறது, தவறுதலாக வேறு ஏதாவது படங்களை அனுப்பிடுறது போன்றவைகள்லாம் நடக்கும். வேலை போகிறதுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கோ நீங்களே லிஸ்ட்டு போட்டு எழுதிக்கிங்க. வேலை போகிறதுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது அது எல்லாத்தையும் குரு பகவான் சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். இத்தனை நாளாக நீங்கள் லீவ் போட்டிருப்பீங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அன்னைக்கு நீங்கள் லீவ் போட்ட அன்னைக்கு தான் எம்டி விசிட் வந்திருந்தார், அதை நீங்கள் ஹைலைட் ஆகிட்டீங்க. அட்டண்டன்ஸ் வந்து 99.99, நீங்கள் ஒருத்தர் தான் வரல அப்படிங்கிறது குளோபலி எல்லா கம்பெனிக்கும் தெரிஞ்சு போச்சு. உங்களுடைய சப் குரூப் எல்லாருக்கும். ஒரு நாள் லீவ் போட்டது வாண்டட் லிஸ்ட் ஆகிட்டீங்க. என்ன வேணால் நடக்கும். ஆடிட்டில் பார்த்தீங்கன்னா நீ மாட்டிப்பீங்க, அந்த மாதிரிலாம். ஸோ கையெழுத்து பார்த்து போடுங்க, படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் எதுவும் பண்ணாதீங்க. நான் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு பேசுனா அது எவ்வளோ ஆழமான பாயிண்ட்டுன்னு பாருங்கள். பத்திலே குரு வரும் பொழுது பதவியை பிடுங்குவார். பதவியை பிடுங்கிறதுக்கு 2 வகை இருக்குது. உங்களை டெம்டேஷன் பண்ணி பதவியை பிடுங்கலாம், அல்லது பேசிக்கிட்டே இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பேசிக்கிட்டே உங்களுக்கு தவறுகளை யாரையும் விமர்சனம் பண்ண அனுமதிக்காதீர்கள். உங்களுக்கு என்ன ராம்ஜி ஜாலியாக இருக்கீங்க வந்து நீங்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிருக்கீங்க, அலோவ் பண்ணாதீங்க. Don't allow anyone to describe your work. உங்களுக்கு என்ன ஆன் டியூட்டி, வெளியே இங்கேருந்து ஜாலியாக போயிட்டீங்க, பொள்ளாச்சி போய் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரீங்க, ஒரே ஜாலி தான். பாருங்க, உங்கள் வேலையை பற்றி நான் பேசுகிறேன்னா என் வேலையை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க? வேலையை பற்றி பேசாதீங்க. வேலையை பற்றி கிண்டல் பண்ண அனுமதிக்காதீர்கள். அதை அனுமதிச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இன்றைக்கி இதை பேசுகிறவங்க நாளைக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பொள்ளாச்சியில் ஜாலியாக இருந்தீங்களா, பொள்ளாச்சி போனீங்களே சூப்பராக இருந்ததா, ஆன் டியூட்டியை தவிர மீதி எல்லா வேலையும் பேச நீங்கள் அனுமதிக்கும் பொழுது நீங்கள் போன ஆன் டியூட்டிங்கிறதே மறந்து போய் இவர் இப்படி தான் மாதம் மாதம் ஒரு ஊருக்கு போகிறாருன்னு ஒரு பேர் வச்சுருவாங்க. கடைசியாக அதுவே உங்கள் வேலை இழப்பிற்கான காரணமாக அமைந்துவிடும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அனுபவ பாடங்கள். சனியை கிளியர் பண்ணிட்டீங்க, 7ல் சனி வந்துட்டார். 2 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 7ல் இருக்கான், பணம் வரப்போகுது. ராகு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்துட்டார், கடன் அடைய போகுது, சூப்பர், எல்லாமே சூப்பர். 3 கூடைய செவ்வாய் 11ஆம் இடம் பெற்று விட்டார், சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்க போகிறது, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் ஒரே விஷயம், பத்திலே வரக்கூடிய குரு பதவியை பிடுங்குவார். என்ன பதவியாக இருந்தாலும் சரி. அல்லது சங்கங்கள் மாதிரி வச்சிருக்கிறேன், நான் வந்து தலைவர், இவர் செயலாளர், இவர் என்ன ஓவர்டேக் பண்ண பார்க்குறாரு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் வந்து ஈகோலாம் அப்படி பார்த்துட்டு அப்படி அணைச்சாப்பில் கொண்டு போங்க. யாரையும் பிரிஞ்சு போகவும் விடாதீங்க, யாரையும் பூசாவும் சேர்த்துக்காதீங்க. இந்த ஒரு வருடம் உங்கள் வேலையில் நீங்கள் இருந்தீங்கனாலே அது பெரிய விஷயம். கொரோனா வந்தபோது இப்போ இவர்களே ஒரு முதலாளியாக இருக்கிறார்கள். இவங்க வந்து நான் தான் வந்து அந்த கம்பெனியோட ஹெட்டு, எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டு பதவி பறிபோவதற்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் தான் வந்து என் கம்பெனியோட ஹெட்டு, எனக்கு கீழே எல்லாரும் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ்லேயே நான் இல்லாத அளவுக்கு என்னோட காம்படிட்டிவ்னஸ் அதிகமாகிடும். ரெண்டு விஷயந்தான். நான் பணியாளராக இருந்துட்டால் வேலையை மட்டும்தான் இழக்கிறேன். நான் ஆர்த்தர் பண்ண நான் தான் முதலாளியாக இருந்தால் இந்த ஃபீல்டையே இழக்கிறேன். இந்த ஃபீல்டையே நான் வந்து இழந்துடுறேன். நான் இப்போ வரைக்கும் நான் ஒரு வாட்டர் வாஷ் கடை வச்சுருக்கேன், நான் தான் ஹெட்டு. 10லே குரு வந்து விட்டார். வாட்டர் வாஷ் கடையை மூடிட்டு நான் என்ன பண்ணுறேன், சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு பிஸ்னஸ், வெஜிடபிள் பிஸ்னஸ்க்கு போயிட்டேன். மேட்ரு என்னென்னா பிஸ்னஸே மூடிடுவார் நான் முதலாளியாக இருந்தால். வரக்கூடிய சங்கடங்களே வேறு, காம்படிட்டிவ்னஸை ஃபேஸ் பண்ண முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, காம்படிட்டிவாக இருங்க, வரக்கூடிய கிளையண்ட்ஸை காம்படிட்டிவாக ஹேண்டில் பண்ணுங்க, அவ்வளோதான் தேவை. ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executive உங்களோட அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் தெரிவிக்கப்படும். அதே மாதிரி ஆன் the same day நீங்கள் கூகுள் மீட் எனக்கூடிய பெரிய திரையில், வீடியோ திரையில் நேரடியாக கண்டு பேசலாம். உலகெங்கிலும் தினமும் ஆயிரக்கணக்கான பேர் என்னை அழைக்கிறார்கள், பேசுகிறார்கள். நீங்களும் பேசுங்க, உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். தினமும் காலை 8 மணிக்கு IBC Bakthi நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ், அதில் முக்கியமாக என்னோட வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் என்பது கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.